ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते வாசுதேவாய. ॐ नमो भगवते வாசுதேவாய. நாராயணं நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீं சரஸ்வதீं व्यासं ததோ ஜெயம் உதீரயேத். நிகமகல்பதரோர்கலிதம் ஃபலம் சுகமுகாதமிருதத்ரவசம்யுதம் பிபத பாகவதம் ரசம் ஆலயம் முகுரகோ ரசிகா புவி பாவுகா. நஷ்டப்ராயேஷ்வ அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவயா பகவதீருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகே. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்தமாதவம் ஸ்ரீசைத்தன்ய ஈஸ்வரம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यस्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाषचार्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैता गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा. Hãré Krsña Hãré Krsña Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. ॐ अज्ञानातिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः.
பகவான் வந்து இந்த நாமத்தில் இந்த நாம ரூபமாக வந்து நமக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா எல்லாரையும் விடுவிக்கின்றார். அதுதான் வந்து சொல்லப்படுது. ஏன்னா நம்மளுடைய மனதில் இருக்கின்ற நம்ம வந்து பார்ப்போம் இல்லையா, சில நேரம் என்ன பண்ணுவோம், நம்ம நல்லா பேசுவோம் இல்லையா, சில நேரம் வந்து என்ன ஆகும்னா எதுக்குன்னே தெரியாது, பயங்கரமாக வந்து கோபம் வரும் இல்லையா. அப்போ தேவ குணங்களும் நம்ம கிட்ட இருந்து இருக்கு, அசுர குணங்களும் நம்ம கிட்ட வந்து இருக்கு இல்லையா. அப்ப அதுக்கப்புறம் அந்த கோபம் எல்லாம் தணிந்த பிறகு நம்ம வந்து பார்ப்போம், எதனால நான் இப்படி பேசினேன், சரி எனக்கே பிடிக்கலையே அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும் இல்லையா. அப்ப என்ன காரணம்னா ரெண்டுமே நமக்குள்ளதான் வந்து இருக்கு இல்லையா. நாம நினைக்கிறோம் இவங்கதான் வந்து எதிரி என்று, இவங்கதான் என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க இல்லையா, இதனை இவங்கனாலதான் வந்து எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்றோம். அது கிடையாது, நம்மளுடைய எதிரி நமக்குள்ளதான் வந்து இருக்கு. பகவான் வந்து சொல்றாங்க, ஆஹ் மனம்தான் நம்முடைய எதிரி, மனதை வந்து நாம கட்டுப்படுத்தினோம் என்ற பகவத்கீதையில் வந்து சொல்றாங்க, மனதை நாம் கட்டுப்படுத்தினோம் என்றால் மனம் நமக்கு நண்பன். மனதை யார் வந்து கட்டுப்படுத்த தவறாங்க தவறாங்களோ அவங்களுக்கு வந்து மனம் வந்து எதிரி அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆறாவது அத்தியாயத்தில் வந்து சொல்றாங்க இது. அப்ப வந்து என்னன்னா வந்து நம்முடைய மனதுதான் எதிரி. நம்ம மனதில் இருக்கின்ற காம குரோத லோப மோக மத மாச்சரியம் இதுதான் வந்து நம்முடைய ஆறு எதிரிகள். வெளியே யாரும் இல்ல, நம்முடைய எதிரி நம்ம மனதுதான் எதிரி. இப்ப இதுதான். அப்ப வந்து இதை வந்து வெல்றதுக்காக தான் வந்து பகவான் Hãré Krsña மகாமந்திரம் வந்து நமக்கு கொடுத்தாங்க. ஒரு பக்தர் வந்து என்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, Hãré Krsña Hãré Krsña கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, இப்படி மந்திரம் சொல்றாங்க. இப்ப நாம சொல்றது Hãré Krsña Hãré Krsña கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இப்படி மாத்தி சொல்றோமே, எது முதல்ல சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க. கரெக்ட். இப்ப என்னன்னா ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவங்க வந்து இப்ப பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயம், அந்த சம்பிரதாயத்தின் வழியில வந்து வர்றாங்க. அப்ப வந்து என்ன, பகவான் பகவான் எல்லாருக்கும் அப்பாற்பட்டவர், அவங்களுக்கு எந்த சம்பிரதாயம் எதுவுமே தேவையில்லை. ஆனா இருந்தாலும் வந்து நமக்கு வழி நடத்துறதுக்காக அந்த வழியை வந்து கொண்டு வர்றார் இல்லையா. அப்ப அந்த பகவத்கீதையிலே பகவான் வந்து சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து ஆஹ் உயர்ந்த மனிதன், எந்த ஒரு பாதையை வந்து அமைத்து காட்டுகிறார்களோ அதை தான் வந்து பின்னாடி வர்றவங்க வந்து வந்து பின்பற்றுவாங்க. அதனால நானே தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னாக்கா அதனால அதை தான் பின்பற்றுவாங்கனால நானும் அதை அந்த வழியே வந்து பின்பற்றுகின்றேன் அப்படின்னு வந்து பகவத்கீதையில வந்து ஒரு இடத்துல வந்து சொல்றாங்க. இப்ப அந்த மாதிரி வந்து பகவான் வந்து இந்த சம்பிரதாயத்தின் மூலமாக வரும்போதும் பகவான் வந்து பாக்குறாங்க. என்ன பண்றாங்கன்னா ஆஹ் இதுல இதுல பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயத்துல இருந்தும் அதுல இருந்த தத்துவங்களையும் மத்வாச்சாரியர் வருகின்ற அந்த சம்பிரதாயத்தின் தத்துவங்களையும் அதுக்கப்புறம் ஸ்ரீ சம்பிரதாயத்தில் இருக்கிற ரெண்டு தத்துவங்களையும் இணைத்து அச்சிந்திய பேத அபேத தத்துவம். ஒரு சிலது புரியலாம், ஒரு சிலது புரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு வர வர வந்து புரியும். அப்ப அச்சிந்திய பேத அபேத தத்துவம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தத்துவத்தை வந்து நிறுவுகின்றார்.
இது ஏன்னா ஒரே சமயத்தில் ஒன்றுபட்டும் வேறுபட்டும் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஒரு தத்துவத்தை வந்து அங்கே நிறுவுகின்றார் பகவான். இப்ப வந்து பகவான் இங்க வரும்போது என்னன்னா வந்து ஒவ்வொரு இதுலயும் வந்து வரும்போது ஒரே ஒரு எட்டே எட்டு ஸ்லோகங்கள் மட்டும்தான் நமக்கு வந்து கொடுத்தாங்க. அது வந்து ஸ்ரீ ஸ்ரீ சிக்ஷாஷ்டகம் அப்படின்னு சொல்லி வந்து பேரு, சிக்ஷாஷ்டகம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எட்டு ஸ்லோகத்திலே வந்து இரண்டாவது ஸ்லோகத்தில் வந்து சொல்றாங்க என்னன்னா நாம் நாம் அகாரி பகுதா நிஜ சர்வ சக்திஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஹரே கிருஷ்ணான்னு ஸ்டார்ட் பண்ணணுமா இல்ல ஹரே ராமான்னு ஸ்டார்ட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும் ஸ்ரீ சம்பிரதாயத்துல அங்க வந்து பார்க்கும்போது என்னன்னா ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே Hãré Krsña Hãré Krsña கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. நீங்க போயிருந்தீங்கன்னா அந்த இதுல இருந்து எழுதி வச்சிருப்பாங்க, நீங்க பார்க்கலாம் அங்க சுவர்ல. இப்ப அந்த மாதிரி பார்க்கும்போது அது சொல்றது வந்து என்னன்னா ரொம்ப ரொம்ப என்ன விதிமுறைகள் எல்லாமே வந்து பின்பற்ற வேண்டும். அது எல்லாராலையும் வந்து பின்பற்ற முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா ரொம்ப கடினம். அதனால சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணாங்கன்னா மந்திரத்தை மாத்தி போட்டாங்க. Hãré Krsña Hãré Krsña கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரம் சொல்றதுக்குனால என்ன ஆகுதுன்னா சைத்தன்ய மகாபிரபு தம்முடைய சிக்ஷாஷ்டகத்தில் வந்து சொல்றாங்க, நாம் நாம் அகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரார்பித நியமித ஸ்மரணே நகாலகா. என்ன நாம் நாம் அகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி, என்னுடைய நாமத்தில் நான் எல்லா சக்தியும் வந்து வச்சிருக்கேன் வைத்திருக்கிறேன்னு சொல்றாங்க. கிருஷ்ணா கோவிந்தா தாமோதரா வாசுதேவா, நம்ம எந்த நாமத்தை சொன்னாலும் ஓகே, அந்த நாமத்துல எல்லா சக்தியும் பகவானுக்கு இணையான சக்தி அதுல அடங்கி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த நாமத்தை சொல்வதற்கு என்னன்னா தத்ரார்பித நியமித ஸ்மரணே நகாலகா, எந்த விதமான நியமங்களும் கிடையாது, எந்த விதமான கோட்பாடுகளும் கிடையாது. யாரு வேணாலும் சொல்லலாம். ஒரு குழந்தை சொல்லலாம், முதியவர் சொல்லலாம், ஒரு ஆண் பெண் ஆஹ் இவங்க தான் சொல்லணும் இவங்க தான் சொல்லக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து சொல்லலாம். அதுவும் எப்படி சொல்லலாம், எப்ப வேணாலும் சொல்லலாம். நம்ம தூங்கிட்டே சொல்லலாம், நடந்துகிட்டே சொல்லலாம், நம்ம குளிக்கலைனாலும் சொல்லலாம், நம்ம பல்லு விளக்கலைனாலும் சொல்லலாம் இல்லையா? இப்ப வந்து இந்த மாதிரி வந்து நம்ம எந்த ஒரு நிலையிலும் ஒரு ஒருவர் வந்து இறந்திருக்காங்கன்னா அங்கேயும் நம்ம சொல்லலாம், ஒரு விழா நடக்குதுன்னா அங்கேயும் சொல்லலாம், எல்லா இடத்துலயும் வந்தும் சொல்லலாம். தத்ரார்பிதா நியமித ஸ்மரணே நகாலகா. அதனாலதான் இந்த மந்திரத்திற்கு ஏன்னா எத்தனையோ மந்திரங்கள் இருந்தாலும் இதற்கு வந்து என்னன்னா மகா மந்திரம் அப்படின்னு சொல்லி பேரு இல்லையா? ஒரு சில மந்திரங்கள் இங்கதான் சொல்லணும், இப்படிதான் சொல்லணும், இவங்கதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி விதிமுறைகள் இருக்கு. ஆனா Hãré Krsña மந்திரம் எந்த விதிமுறைகளும் இல்லாததுனாலதான் இதுக்கு Hãré Krsña மகா மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த மந்திரம் சொல்வதின் மூலமாகவே வந்து என்ன நடக்கும் எல்லாமே வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல ரொம்ப அருமையாக வந்து விளக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நாமவே வந்து போதும். ஏன்னா பகவான் சொல்லிட்டாங்க தத்ரா இதுல தாம்னா மகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி, இந்த நாமத்தில் நான் எல்லா சக்தியும் வைத்திருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? ஏன்னா வந்து ஆழ்வார்கள் அவங்க வந்து பாடுறாங்க, ஏன்னா பெற்ற தாயினும் ஆயினும் செய்யும் நலம் தரும் சொல்லை ஆஹ் நான் கண்டு கொண்டேன் நாராயணம் என்னும் நாமம். சில சமயம் ஏன்னா பெற்ற தாய் தாய் வந்து என் குழந்தைகளுக்கு வந்து கெடுதல் வரணும்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி நினைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படலாம். ஆனா வந்து பகவானுடைய நாமம் தாய் கூட வந்து சில சமயம் குழந்தைகளுக்கு வந்து வந்து தப்பு வந்து ஏதாவது நட நடந்தாலும் ஆனா நாமம் வந்து என்றுமே யாருக்கும் எந்த விதமான தப்பு வந்து செய்யாது அப்படின்னு சொல்லி வந்து பாடுறாங்க ஆழ்வார்கள். நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா நிறைய பேரு. இப்ப இந்த இப்ப இந்த மாதிரி வந்து ஏன்னா பகவானுடைய நாமம் பகவான் நம்ம பக்கத்துல இருந்து என்ன செய்யணுமோ எல்லாமே நாமமே வந்து நமக்கு வந்து செஞ்சிரும். அதனால வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்மளால முடிந்த அளவுக்கு நூத்தி எட்டு தடவைகள் நம்ம சொல்றதுக்கு வந்து பத்துல இருந்து பதினைந்து நிமிடம் வந்து ஆகும். உங்களுக்கு வந்து எந்த நேரம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கோ அந்த நேரம் வந்து நீங்க இந்த Hãré Krsña மகாமந்திரம் நூத்தி எட்டு தடவைகள் வந்து எல்லாருமே வந்து சொல்லலாம். சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பகவானுடைய நாமம் நீங்க சொன்ன போதே உங்களுக்கே வந்து தெரியும். வந்து நீங்க நல்லா சப்தமா கூட வந்து சொல்லலாம், மெதுவா கூட வந்து சொல்லலாம். ஆனா ஒண்ணு என்னன்னா நம்ம சொல்றது நம்ம காதால கேட்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நம்ம வந்து சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நூத்தி எட்டு தடவைகள் வந்து நம்ம பகவானுடைய நாமத்தை வந்து நாம சொல்ல வேண்டும். இது ஏன்னா வந்து இந்த கலியுகத்தில் வந்து ஒரே விடுதலை என்னன்னா இதுதான். ஏன்னா ஸ்ரீமத் பாகவதத்தில் பதினெட்டாயிரம் ஸ்லோகங்கள் வந்து இருக்கு. கடைசியில் முடிக்கப்படுற பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரத்தி ஸ்லோகம் வந்து என்னன்னா கடைசி ஸ்லோகம் வந்தும் அதுல நாம சங்கீர்த்தனம் எஸ்ய சர்வபாப பிரணாச்சனம் பிரணாமோ துக்க சமண ஸ்தம்னவாமி ஹரிபரம். ஹரிநாமம் தான் உயர்ந்ததுன்னு சொல்லி ஸ்லோகம் முடியுது. ஸ்ரீமத் பாகவதத்தில் இறுதியில் கடைசி ஸ்லோகம் வந்து இதுதான். நாம சங்கீர்த்தனம் எஸ்ய சர்வ பாப பிரணாச்சனம், எல்லா பாவங்களையும் சர்வ பாவங்களையும் அழிக்கக்கூடியது இந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இது வந்து முடியுது, இதுதான் இங்கதான் வந்து முடியுது. இந்த ஒரு நோக்கத்திற்காகத்தான் வந்து ஸ்ரீமத் பாகவதமே வந்து பேசப்பட்டது. ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து சாரம் என்னன்னா பகவானுடைய நாமம் தான். ஏன்னா இந்த கலியுகத்தில் வந்து இது மட்டும்தான் வழி இல்லையா? ஹரே நாம ஹரே நாம ஹரே நாம இவ கேவலம் கலவ் நாஸ்தியேவ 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 கதிரண்யதா அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இப்ப வந்து நம்ம ஒரு விஷயத்தை சொல்றோம்னா அதை புரிந்து கொள்வதற்காக சொல்றோம். ஆனா இதே ஒரு விஷயத்தை வந்து நம்ம மூன்று தடவைகள் திரும்ப திரும்ப அழுத்தி சொல்லும் போது என்ன ஆகும்னா இதுதான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே மாதிரிதான் இந்த கலியுகத்தில் ஹரே நாம ஹரே நாம ஹரே நாம இவ கேவலம் கலவ் நாஸ்தியேவ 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 கதிரண்யதா. இந்த கலியுகத்தில் பகவானுடைய நாமத்தை உச்சரிப்பதை தவிர வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை சொல்லிட்டாங்க. மூணு தடவை அழுத்தி சொல்லிட்டாங்க. இது இப்ப அதே வந்து ஸ்ரீமத் பாகவதத்திலே வந்து நிறைய இடத்துல வந்து ஹரிநாமத்தை பற்றி வந்து சொல்லப்பட்டிருக்கு. கலேர்தோஷ நிதேராஜன், ஏன்னா இந்த கலியுக பொறுத்த வரையிலும் வந்து எப்படி இருக்காமா, இந்த யுகமே தோஷங்கள் நிறைந்ததாக இருக்கு இல்லையா? ஒரு நம்ம ஒரு நபருக்கு நமக்கு வந்து தோஷங்கள் இருக்கு, நம்ம வந்து ஜாதகம் போய் காட்டுறோம், தோஷங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பாக்குறோம். தோஷங்கள் இருக்குன்னா என்ன பண்ணுவோம்? பரிகாரம் வந்து சொல்லுவாங்க, பண்ணுவோம். ஆனா வந்து இந்த யுகத்துக்கே இந்த யுகமே தோஷமாக இருக்கு. அப்ப என்ன பண்றது இல்லையா? அப்ப வந்து ஒரே ஒரு நல்ல விஷயம் இருக்கு, என்னன்னா பகவானுடைய நாமத்தை சொல்வது மட்டும்தான். பகவானுடைய நாமம் தான் இந்த கலியுகத்திற்கு ஒரே வழி. கலிகாலே நாம ரூபே கிருஷ்ண அவதார். பகவான் இந்த கலியுகத்தில் நாம ரூபமாக வந்திருக்கிறார். பகவானுடைய நாமத்திற்கும் பகவானுடைய லீலைகளுக்கும் பகவானுடைய குணங்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை இல்லையா? அதனால பகவானுடைய நாமத்தை எந்த அளவுக்கு நம்ம வந்து சொல்ல முடியுமோ, வந்து இந்த இந்த நேரம் தான் சொல்லணும் அப்படி இல்லை, நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது சொல்லலாம், உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கீங்களா சொல்லலாம் இல்லையா? எப்போ வேணாலும் நம்ம வந்து சொல்லலாம். சப்தமா கூட வந்து சொல்லலாம், நம்ம மெதுவா கூட சொல்லலாம், மனதுக்குள்ள வந்து சொல்லலாம். ஆனா பகவானுடைய நாமத்தை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பகவான் சாட்சாத் பகவான் தான். Hãré Krsña அப்படின்னு சொல்லும் போதும் பகவான் அங்க வந்து வந்து வர எழுந்தருள்கிறார். ஆனா நம்ம கண்களுக்கு தெரியாது, நம்முடைய பௌதிக கண்களால் பகவானை வந்து பார்க்க முடியாது. அதுக்கும் விசேஷ பார்வை வந்து வேணும் இல்லையா? அப்ப இது பகவத்கீதையில வந்து நீங்க கேட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? விஸ்வரூபத்துல வந்து பகவான் வந்து அர்ஜுனன் வந்து பகவான் ஆஹ் சாரி அர்ஜுனனுக்கு வந்து பகவான் வந்து விஸ்வரூபத்தை வந்து காட்டுற காட்டும் போதும் அதுக்கு முன்னாடி ஆனா பகவானுடைய நண்பராக தான் வந்து அர்ஜுனன் இருக்கின்றார் இல்லையா? ஆனா இருந்தாலும் பகவான் என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து பார்ப்பதற்காக நான் உனக்கு வந்து விசேஷ பார்வையை அளிக்கின்றேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க இல்லையா? அப்ப வந்து பாருங்களேன், நண்பனாக இருந்தும் அப்ப வந்து விஸ்வரூபத்தை பார்ப்பதற்கு அந்த விசேஷ பார்வை பகவான் கொடுத்த பிறகுதான் வந்து பார்க்க முடியுது. அப்ப அந்த மாதிரி இருக்கும் போதும் அப்ப வந்து நம்முடைய சாதாரண பௌதிக கண்களால் பகவானை காண முடியாது. ஆனா பகவான் அந்த நாமத்தில் இருக்கின்றார். நம்ம வந்து இப்போதைக்கு தத்துவ ரீதியாக வந்து புரிந்து கொள்ள முடியும். அந்த பகவானுடைய நாமத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லி நம்ம அதை உயரும் போதுதான் வந்து அந்த உயர்ந்த நிலையை நமக்கு வந்து புரிந்து கொள்ள முடியும். அது நாமத்துக்கு அவ்வளவு விளக்கங்கள் ஆச்சாரியர்கள் நிறைய வந்து கொடுத்திருக்காங்க. ஹரிநாம சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு அஹ் புத்தகம் நூல், அந்த அதை வந்து ஹரிநாமத்தை பற்றி இவ்வளவு விளக்கங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. பதினைந்து அத்தியாயத்தில் வந்து பதினைந்து அத்தியாயத்தில் வந்து விளக்கப்பட்டிருக்கு நாமத்தை. அதுக்கப்புறம் நாமாமிரதம் அப்படின்னு சொல்லிட்டு நாமத்துக்கு வந்து ஆச்சாரியர்கள் நிறைய விளக்கங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இப்ப நாமம் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக வந்து இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கலியுகம் பொறுத்தவரையிலும் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இதுக்கு வந்து சக்தி வாய்ந்ததாக இருக்கு. ஒரு உதாரணம் சொல்லணும்னா எப்படின்னா, இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் இருக்காங்க.
இல்லையா? வியாதியில சீரியஸ் கண்டிஷன் இருக்காங்க, நம்ம என்ன பண்ணுவோம், ஐசியூல வந்து டாக்டர் வந்து கொண்டு போவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் வந்து நமக்கு அந்த அவசரமான ஒரு சூழ்நிலையில் வந்து இப்ப நம்ம கலியுகத்தில் எல்லாருமே வந்து இருக்கின்றோம். இப்ப அதற்கான ஒரு இது வழி வழி என்ன அப்படின்னாக்கா பகவானுடைய நாமத்தை சொல்வதுதான் எளிமையாக, அதுதான் வந்து ஒரு எளிமையான ஒரு மருத்துவமாக வந்து இருக்கு. ஏன்னா இந்த துன்பத்திலிருந்து வெளியே வர்றதற்கான வழி இதுதான். பகவானுடைய நாமம், பகவானுடைய லீலைகள், பகவானுடைய குணங்கள், இதுதான் வந்து நம்முடைய எல்லா துன்பத்திற்கும் தீர்வு இது மட்டும்தான். அதை பற்றி தான் ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்து விளக்கப்பட்டிருக்கு. அவ்வளவுதான். பக்தர்கள் இது எல்லாமே வந்து எப்படி பயிற்சி செய்து அவங்க எப்படி வந்து பகவானை வந்து அடைந்தார்கள். ஆனா இது கேட்க கேட்க என்ன ஆகும்னா நமக்கு வந்து ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா பௌதிகமாக விஷயங்கள் எதுவுமே இதுல சொல்லப்படவே இல்லை. அதுதான் வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்ரீமத் பாகவதத்தை பொறுத்த வரையிலும் வந்து என்னன்னா ரெண்டாவது இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. எப்படி சொல்லப்படுதுன்னா சுஷ்ருசூபி ஸ்தக்ஷனாத், யார் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை கவனத்துடனும் அன்புடனும் வந்து யார் கேட்கிறாங்களோ அவங்க இருதயத்தில் உடனே பரம புருஷர் நிலைநிறுத்தப்படுகிறார். நம்முடைய ஹார்ட்ல உடனே பகவான் வந்து உட்கார்ந்துருவாங்களாமா. அப்படிதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. உடனடியாகன்னு சொல்லியிருக்காங்க, இல்ல தாமதம் கூட இல்ல. சுஷ்ருசூபி சத்சனாத், தாமதமின்றி உடனே பகவான் வந்து நம்முடைய இருதயத்தில் வந்து உட்கார்ந்துருவாங்க. ஏன்னா பகவான் எப்படின்னா கிருஷ்ணர் சூரிய சமா மாயாஹய அந்தகாரா. கிருஷ்ணர் வந்து எப்படின்னா சூரியனுக்கு நிகரானவர் இல்லையா? இப்ப வந்து காலையில வந்து அஹ் இருள் இருக்கு இல்லையா? சூரியன் வந்த உடனே என்ன ஆகும்? அந்த இருள் எல்லாமே வந்து மறந்து போய் மறைந்து போயிடும். அதே மாதிரிதானாமா வந்து பகவான் இங்க வரும்போது நம்முடைய இருதயத்தில் இருக்கின்ற அந்த அறியாமை இருள் வந்து எல்லாமே வந்து விளக்கப்படுது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு இது. ஓகே, வேற பார்த்துட்டோம் இல்லையா? டைம் வந்து ஆயிடுச்சு. ஓகே ஓகே இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் வந்து பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். சரி, இப்போ வந்து நம்ம வந்து பார்க்கும் போதும் இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஏன் இது வந்து நாமளா வந்து படிக்கலாமே இல்லையா? இந்த ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை இது எல்லாமே வந்து நாமளா படிச்சு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும் கண்டிப்பாக வந்து ஒரு குருவை அணுகுவது சிறந்தது அப்படின்னு சொல்லி அதுலயும் சாஸ்திரத்துல வந்து விளக்கப்படுது. ஞானம் பெறுவதற்கான வழிமுறைகள் மூன்று அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. மூன்று வழிமுறைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நம்மளா வந்து தெரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ரொம்ப கடினம். ஏன்னா நமக்கு நான்கு குறைபாடுகள் வந்து இருக்கு. என்ன குறைபாடு மட்டும் சொல்றேன், அடுத்த வகுப்புல வந்து வேணாலும் விளக்கலாம். என்னன்னா நமக்கு வந்து புலன்கள் குறைபாடு, மாயை வசப்படுதல், தவறு செய்தல், ஏமாற்றும் தன்மை. இந்த நான்கு குறைபாடுகள் வந்து யாருகிட்ட இருக்கோ அவங்களால எல்லாத்துக்கும் சரியான விளக்கங்கள் அளிக்க முடியாது.
இந்த நான்கு குறைபாடுகளுக்கு அப்பாற்பட்டவராக யார் இருக்கிறார்களோ அவர்களால் தான் அவர்களால் மட்டும்தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை வந்து அளிக்க முடியும். அந்த நான்கு குறைபாடுகளுக்கு அப்பாற்பட்டவர் யாருன்னா குரு, ஆன்மீக குரு, சாது, சாஸ்திரம். இந்த மூன்று மட்டும்தான் எல்லா குறைபாடுகளுக்கும் அப்பாற்பட்டது. இதிலிருந்து மட்டும்தான் நமக்கு வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை வந்து நாம் பெற முடியும். இது அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது ஞானம் பெறுவதற்காக மூன்று வழிமுறைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மூன்று என்னன்னா பிரத்யக்ஷா, அனுமானம், சப்தா. இப்ப இதுல மூணுல பார்க்கும் போதும் சப்தா வந்து ரொம்ப முக்கியமானது. பிரத்யக்ஷா, அனுமானம் வந்து அது வந்து நமக்கு பயன் தராது. ஓரளவுக்கு பயன் தரலாம், ஆனா முழுமையாக பயன் தருமா அப்படின்னு சொன்னோம்னா ஆஹ் பதில் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா பிரத்யக்ஷா பிரத்யக்ஷா அப்படின்னு சொல்லும் போது என்னன்னா நானே வந்து படிச்சு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதும் அதற்குரிய காலம் நமக்கு இல்லை இல்லையா, அதற்குரிய நேரமும் நமக்கு இல்லை ஒண்ணு. அதுக்கப்புறம் நம்மளால வந்து புரிந்து கொள்வோமா அப்படின்னு கேட்டோம்னா அது புரிந்து கொள்வதும் கடினம். அது வந்து அடுத்த வகுப்புல இன்னும் வந்து நல்ல தெளிவாக வந்து விளக்கலாம். அதுக்கப்புறம் அனுமானம், கற்பனை செய்து இது அப்படி இருக்குமோ அது அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி அப்படியும் புரிந்து கொள்ளலாம் அப்படின்னாக்கா அதுவும் வந்து உதவாது. சப்தா இல்லையா, நம்ம வந்து கேட்கிறோம், கேட்பதன் மூலமாகவே புரிந்து கொள்வது இல்லையா, அது ரொம்ப எளிமை இல்லையா. அப்ப இதுதான். அப்ப வந்து சப்தா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா. ஆன்மீக குரு, சாது, சாஸ்திரம் இதன் மூலமாக நம்ம கேட்கும் போதும் நமக்கு வந்து நேரமும் மிச்சம், நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லி தெளிவாகவும் புரிந்து கொள்ள முடியும். இதுதான். Hãré Krsña.